இந்த புதிய சட்டத்தை ஏற்றுவதற்கு பாருங்க எவ்வளவு முயற்சிகள். இப்படிப்பட்ட முயற்சிகளை முஸ்லிம்களை நமது நாட்டில் எந்த ஒரு சட்டத்தையும் எடுப்பதற்கு ஏற்றுவதற்கு இவர்கள் எடுத்துக்கொண்டதே கிடையாது. இவ்வளவு முஸ்லீம் எடுத்து முயற்சி எடுத்து எங்க வக்ஃபு சொத்து சம்பந்தமா தான் நீ திருத்தம் கொண்டு வரணுமா? அப்படி உங்களை யார் கஷ்டப்பட சொன்னாங்க? எங்களுக்காக நீ எவ்வளவு கண் விழித்து கஷ்டப்படுகிறாய்? உங்களிடம் யார் இப்படி சிரமப்பட வேண்டும் என்று கேட்டது? விவசாயிகளுக்காக வேண்டி, அவர்களின் வாழ்வில் வளம் பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த பதினாலு மணி நேரம் விவாதம் நடைபெறவில்லை. நமது நாட்டில் வேலை இல்லாமல் இளைஞர்கள் திண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அந்த திண்டாட்டத்தை பற்றி இவர்கள் பதினாலு மணி நேரம் விவாதம் செய்ய தயாரில்லை. மணிப்பூரிலே பழங்குடியின பெண்மணி நிர்வாணப்படுத்தப்பட்டு பாலியல் வல்லுறவுக்கு ஆளாக்கப்பட்டார். அந்த பெண்மணியை பற்றி கவலைப்பட்டு பல மணி நேரம் பாராளுமன்றத்தில் விவாதிப்பதற்கு இவர்கள் தயாரில்லை. மக்கள் பயன்படுத்துகிற அத்தியாவசிய பொருட்கள் விண்ணை முட்டும் அளவு விலைவாசி உயர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த விலைவாசி உயர்வை பற்றியோ அதனை கட்டுப்படுத்துவது தொடர்பான ஆக்கப்பூர்வமான சட்டங்கள் பற்றியோ மணிக்கணக்காக இவர்கள் பேசவில்லை. இப்ப கூட கேஸ் விலை உயர்ந்துருச்சு, ஐம்பது ரூபாய் உயர்ந்து விட்டது. சாமானிய மக்களினுடைய தலையில் அத்தியாவசிய பொருட்களின் விலைவாசி ஏற்றத்தை சுமத்துகிறாரே, அதை பற்றி இவர்கள் பேசியிருக்கிறார்களா? மணிக்கணக்கா விவாதம் நடைபெற்றிருக்கிறதா? இல்லை. மணிக்கணக்கா விவாதம் பண்றாங்க, நாடு நாடா சுத்துறாங்க, கருத்து கேட்பு நடத்துறாங்க. எதுக்கு? வக்ஃபு சொத்தை கொள்ளடிக்கிறது. இதிலே இவர்கள் நோக்கத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டாம். இவர்கள் எந்த அளவிற்கு கயவர்கள், எப்படிப்பட்ட திருட்டு கூட்டம் என்பதை இதிலிருந்தே நாம் மிக தெளிவாக புரிந்து கொள்ள முடியும்.